Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத வாங்க இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குவீங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய பதினாறாம் நாள். கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ஒரு வசியம் நிறைந்த திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன வசியம் நிறைந்த திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை மிக அற்புதமான மாதத்தின் முதல் நாளானது வருது. நாளை திங்கக்கிழமை ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் இருக்குல்ல, அதனுடைய பிறப்பு நாளாக வருது. ஸோ மாதத்துடைய முதல் நாளே நாளை நாள் நவமி திதியும் சேர்ந்து வருது. ஸோ நவமிங்கிறது சாதாரண நாள் கிடையாது, இது ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். நாளை நாளில் நாம் ஒரு விஷயத்தை செய்கிறதுனால நம்மளுடைய லைஃப் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ மகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட நாளை நாள் செய்து பலன் பெறுங்க. இதை நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஆல்ரெடி பணவசியை ஏற்பட ஒரு பரிகாரம் வந்து ஷேர் பண்ண, அதுலேயே நிறைய பேர் வந்து இதை செய்கிறதுனால எங்களுக்கு பணவசியம் ஏற்படுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள், ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆக்சுவலி இந்த விஷயம் கூட கிடையாது, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் அந்த விஷயம் நமக்கு சாதகமாக நடந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை வைக்கணும். அது தடைகள் வந்தாலும் அது தடைகளை தாண்டி வெற்றியடை செய்யும். அதனால் நம்ம எது செய்கிறதாக இருந்தாலும் நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்துக்கு நம்பிக்கைங்கிறது தான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேசிக்கே. அந்த பேசிக் தளம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நம்ம பண்ணக்கூடிய காரியம் நமக்கு ஸ்ட்ராங்காக அமையும். அதனால் இந்த பரிகாரத்தையும் நாளை நாள் நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, அப்படி என்னடா பரிகாரம் சொல்லுடா, இதையும் பண்ணிடுறோம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஐஸ்வர்யம் பெருக குங்குமப்பூ பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். ஐஸ்வர்யம் பெருக குங்குமப்பூ பரிகாரமா, அது என்னடா பரிகாரம் சொல்லுடா அப்படின்ட்டு கண்டிப்பாக கேட்பீங்க. வாங்க குங்குமப்பூ பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். இது நாளை நாள் செய்யறது ரொம்ப விசேஷம். ஏன்னா மாதத்தில் முதல் நாள் செய்தாதான் அந்த மாதம் முழுக்க ஐஸ்வர்யம் நமக்கு பெருகும். சரி, ஐஸ்வர்யம் பெருக குங்குமப்பூ பரிகாரத்தை பார்த்திடலாமா? வாங்க. ஆக்சுவலி திங்கட்கிழமை என்பது சிவபெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சிறிய செயல்கள் கூட நம்ம வாழ்வில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். வீட்டில் செல்வம், நிம்மதி மற்றும் சுபிட்சம் பெருக வேண்டும் என்பது நம்ம அனைவருடைய ஆசை. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள், தீய சக்திகள், கெட்ட எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், திருஷ்டிகள் ஆகியவை நீங்க வேண்டும் அப்படின்னா அதற்கு நீங்கள் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யுங்க.
நீங்கள் எளிய முறையில் இதை நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய லைஃப்பில் பெரிய மாற்றமானது வரும். இது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணி கண்டிப்பாக பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் மகாலட்சுமியின் அம்சமான குங்குமப்பூ வைத்து செய்ய போகிறோம். அப்புறம் விஷ்ணுவின் அம்சம் கொண்ட துளசி, அப்புறம் தெய்வீக சக்தி வாய்ந்த பால், இது மூணையும் வைத்து தான் இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் செய்ய போகிறோம். ஸோ இதை மூணையும் வைத்து என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. பரிகாரத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வந்து உங்களுக்கு இப்போ லிஸ்ட்டோட சொல்கிறேன். என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு சிறிய சுத்தமான டம்ளார் எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய சுத்தமான டம்ளாரில் சிறிதளவு குங்குமப்பூ, சுத்தமான பசும்பால், ஒரு துளசி இலை, ஒரு தீபம், இதை எல்லாமே வந்து பரிகாரத்திற்கு பயன்படுத்தணும். இந்த பரிகாரத்தை நாளை திங்கட்கிழமை காலை நேரத்தில் செய்வது சிறப்பு. முதல்ல ஒரு சிறிய எச்சில் படாத, அதாவது பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வெள்ளி அல்லது பித்தளை, செம்பு இல்லைன்னா மண், இந்த இதில் வந்து குவளை எதுவாக இருந்தாலும் சரி, சிறிய டம்ளாராக இருந்தாலும் சரி, அதை வந்து எடுத்து பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சிட்டிகை குங்குமப்பூவை கலங்குங்க. குங்குமப்பூ செல்வம் மற்றும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. பணத்தை ஈர்க்கக்கூடிய தெய்வீக மூலிகை பொருளாகவும் அது சொல்லப்படுது. அதை வந்து பாலில் வந்து கலந்துக்குங்க. அப்புறம் உங்கள் வீட்டுடைய வடகிழக்கு மூலை, அதாவது ஈசான்ய மூலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மூலையை வந்து தேர்ந்தெடுத்து அதை சுத்தம் செய்து அந்த பாலை அங்கு வைங்க. ஈசான்ய மூலை என்பது குபேரனுக்குரிய திசை என்றும் ஆன்மீக சக்திகள் அதிகம் நிறைந்த பகுதி என்றும் வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதனால் அந்த பாலை அந்த இடத்துல தான் வந்து வைக்க வேண்டும். அந்த பாலின் அருகே ஒரு துளசி இலையை வந்து வைக்கணும். துளசி வந்து விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுது. இது இறை சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி. அதன் அருகே ஒரு சிறிய அகல் விளக்கு அல்லது தீபத்தில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபத்தையும் ஏற்றி வைக்க வேண்டும். ஸோ இது வந்து எங்கே செய்யணும்னா, உங்கள் வீட்டுடைய வடகிழக்கு மூலை இருக்குல்ல, அந்த வடகிழக்கு மூலை அதில் தான் வைக்கணும். உங்கள் வீட்டில் வந்து சின்னதோ பெருசோ இடம் இருந்தாலும் அங்கே மூளைங்கிறது இருக்கும். அதில் ஈசான்ய மூலையாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து செய்யணும். இதெல்லாம் செய்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, தீபத்தை ஏற்றிய பிறகு அமைதியாக அந்த இடத்துல நீங்கள் அமர்ந்து ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கணும். விஷ்ணுவின் அருளை மற்றும் பெறுவதற்கு இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதாவது விஷ்ணுவும் மற்றும் அவரோடு சேர்ந்து மகாலட்சுமி அருளை பெறுவதற்கு இந்த மந்திரம் உதவியாக இருக்கும். வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். இது அப்படியே அங்கேயே மூடி போட்டு இருக்கட்டும் அந்த பால். இதை நீங்கள் காலையில் செய்துட்டிங்கன்னா நாளை நாள் மாலை நேரத்தில் அந்த பாலை எடுத்து குடும்பத்தினர் அனைவரும் அந்த குங்குமப்பூ கலந்த பாலை சிறிது சிறிதாக குடிங்க.
இது தெய்வீக சக்திகள் நிறைந்த பிரசாதமாக மாறி இருக்கும். அதை குடிக்கிறது ரொம்ப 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 நல்லது. இப்போ நான் சொன்னல இந்த பரிகாரம் இதை நாளை செப்டம்பர் முதல் நாள் செய்கிறதுனால உங்களுக்கு அளவு கடந்த பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பரிகாரத்திற்கு அளவு கடந்த பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரத்திற்கு அப்படி என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறதன் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இந்த எளிய பரிகாரம் குங்குமப்பூ, துளசி மற்றும் மந்திர ஜபம் ஆகிய மூன்றின் சக்திகள் ஒரு சேர இணைகிறது. இது உங்கள் வீட்டில் செல்வம், அமைதி மற்றும் சந்தோஷத்தை உருவாக்கும். தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழிவகை செய்யும். இதை செய்து வந்தால் நாளை நாள் செய்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் ஒரு மாதத்துக்கு சுபிட்சம் பெருகும். மெயினாக குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கமானது அதிகரிக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தரித்திரங்கள் நீங்கள் பெறும். ஸோ நம்பிக்கை சார்ந்த பரிகாரத்தை நாளை நாள் நீங்கள் முயற்சி செய்து பார்த்து அதன் பலன்களை உணர்ந்தால் உங்கள் அனுபவங்களை இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை தான் ஆன்மீக வலிவின் மிகப்பெரிய சக்தி. அதனால தான் நம்பிக்கையோட அடிப்படையில் இதை பண்ணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக இதை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நீங்களே உணரலாம். அதுக்கப்புறம் மாதத்துடைய முதல் நாள் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும். பர்டிகுலராக ஒரு சிவன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் சிவன் கோவில் இல்லை அப்படின்னா சிவன் கோவிலுக்கு பதிலாக வேறு ஏதாவது அம்மன் கோவில் இருந்தால் கூட போகலாம். அம்மன் கோவிலுக்கு போய் நாளை நாள் மனமாற அம்மனை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாவே இந்த மாதம் முழுக்க அதிர்ஷ்டமானது உங்களுக்கு நிறைந்திருக்கும். நிறைய பேர் எல்லா நாளுமே ஒரே நாள் அப்படின்னு சொல்லி நாம் போகிறோம். ஆனால் அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகள் உரியது. அதன்படி மாதத்துடைய முதல் நாள் எப்பயுமே சிறப்புக்குரிய நாள். இந்த மாதம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாதமும் சிறப்புக்குரியது தான். ஸோ சிறப்புக்குரிய மாதத்துடைய முதல் நாள் சில பரிகாரங்களை நாம் செய்கிறது நம்ம லைஃப்பில் அந்த மாதத்துக்கு செல்வத்தை இருக்கும். அந்த மாதம் கிரகங்கள் நமக்கு சாதகமற்று இருந்தால் கூட இந்த பரிகாரம் செய்கிறதுனால அந்த கிரகங்களையே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு வலுவாக ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்த்தவங்க அனைவரும் தெரிஞ்சு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக நீங்கள் இதை நாளை நாள் செய்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட லைஃப்பில் வெற்றி ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பரிகாரம் செய்கிறதுக்கு ஐடியா கிடைத்து இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுவாங்க. இப்போலாம் நிறைய பேர் ஆன்மீகத்தில் ஈடுபடுறாங்க. அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நிறைய ஆன்மீக தகவல்கள் வரும். அதை எல்லாமே தெரிஞ்சு பயன்பெறுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.